அபிடவிட் அப்படின்னா என்ன? அதாவது சுருக்கமாக அபிடவிட் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னோம்னா, சட்டப்படி சத்தியம் செய்து எழுதி தரப்படக்கூடிய உண்மை அறிக்கை, அதுதான் வந்து அபிடவிட் அப்படின்னு இதை வந்து சொல்கிறாங்க. அதாவது ஒரு மனு மனிதர் இது முழுமையாக உண்மை அப்படின்னு சட்டப்பூர்வமாக சத்தியம் செய்து எழுத்தில் தரக்கூடிய உறுதிமொழி அறிக்கை தான் வந்து அபிடவிட் அப்படின்னு சொல்லலாம். இது பெரும்பாலும் இது எங்கே பயன்படும் அப்படின்னா, court, government office, education, bank, passport இந்த மாதிரியான இடங்களில் அஃபிடவிட்டானது பயன்படுத்தப்படுகிறது. அதாவது அஃபிடவிட் அப்படின்னா வாய்மொழி கிடையாது, எழுத்து மூலம். இது வந்து ஒரு சாதாரண கடிதம் கிடையாது, சத்தியத்துக்கு உட்பட்ட சட்ட ஆவணம். அதே போல் இந்த அஃபிடவிட்டில் பொய் தகவல் இருந்தால் சட்ட தண்டனை உண்டு அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் இந்த அஃபிடவிட்டானது எங்கே பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கோர்ட்டில் பயன்படுத்தப்படுகிறது. அதே போல் ரிட் பெட்டிஷன் போடுறோம் அப்படின்னா அங்கே அஃபிடவிட் தேவை. அதே போல் லாஸ்ட் சர்டிஃபிகேட், அதாவது டாக்குமெண்ட் மிஸ்ஸிங், அதே போல் அட்ரஸ் ப்ரூஃபாக name change, date of birth correction, marriage proof, education certificate verifi correction, அதே போல் bank loan, passport verification, police verification இவைகளில் அஃபிடவிட் பயன்படுத்தப்படுகிறது. அதே போல் இந்த அஃபிடவிட்டில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த அஃபியன்ட் பெயர், வயது, முகவரி, அதே போல் எந்த நோக்கத்துக்காக அஃபிடவிட் அப்படிங்கிறதும் அதில் இருக்கும். அதே போல் ஃபேக்ட்ஸ், உண்மை தகவல்கள், அதே போல் மேலே கூறியவை அனைத்தும் உண்மையே அப்படிங்கிற சத்திய வாசகமானது அதில் இடம்பெற்றிருக்கும். அதே போல் அஃபியன்ட் சிக்னேச்சர் இருக்கும். அதே போல் notary public or oath commissioner seal and signature இவைகளும் வந்து அந்த அஃபிடவிட்டில் இருக்கும். அதே போல் இந்த அஃபிடவிட்டின் வகைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பெர்சனல் அஃபிடவிட் இருக்குது. இது வந்து முகவரி, வாரிசு, வருமானம் இவைகளுக்காக இந்த பெர்சனல் அஃபிடவிட் இருக்குது. அதே போல் கோர்ட் அஃபிடவிட் அப்படின்னு இருக்குது. இது என்ன அப்படின்னா கவுண்டர் அஃபிடவிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் எவிடன்ஸ் அஃபிடவிட் இவைகளுக்கும் வந்து பயன்படுத்தப்படுகிறது. அதே போல் லாஸ்ட் டாக்குமெண்ட் அஃபிடவிட் அப்படின்னு இருக்குது. இது வந்து சான்றிதழ் தொலைஞ்சு போச்சு அப்படின்னா இந்த அஃபிடவிட்டானது பயன்படுத்தப்படுகிறது. அதே போல் name change affidavit, date of பர்த்தில் ஏதாவது கரெக்ஷன் இருக்குது அப்படின்னா அப்பையும் வந்து date of birth correction affidavit அப்படின்னு ஒன்று வந்து எழுதுவாங்க. அதே போல் அஃபிடவிட் ஆஃப் சப்போர்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அடுத்து வந்து நோ அப்ஜெக்ஷன் அஃபிடவிட். இந்த மாதிரி அஃபிடவிட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வகைகளானது இருக்குது. அடுத்து இந்த அஃபிடவிட் வந்து எப்படி தயாரிக்கப்படுகிறது அப்படின்னா நம்மளே எழுதலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு வழக்கறிஞர் மூலமாகவும் இந்த டிராஃப்டானது தயாரிக்கலாம். அது வந்து ஸ்டாம்ப் பேப்பர் அல்லது பிளெயின் பேப்பர் இதுகளில் வந்து ஸ்டாம்பானது ஒட்டப்பட்டு இந்த அஃபிடவிட்டானது டிராஃப்ட் பண்ணப்படுகிறது. அதில் வந்து நம்ம வந்து நமக்கு அஃபிடவிட் வேணும் அப்படின்னா நம்மளோட சிக்னேச்சர் வேணும். அதே போல் அந்த நோட்ரி சீல் அண்டு சிக்னேச்சர் இவைகள் வந்து தேவை. இது இருந்தது அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து அது வந்து சட்டப்பூர்வ ஆவணம் அப்படின்னு இது வந்து சொல்லப்படுகிறது. இந்த அஃபிடவிட்டில் வந்து ஏதாவது பொய் தகவல் இருந்தது அப்படின்னா அது வந்து ஐபிசி, அதாவது இந்திய தண்டனை சட்டம் ஒன் நைன்டி ஒன், அதே போல் ஒன் நைன்டி த்ரீ அந்த பிரிவுகளின் கீழ் பொய் சாட்சியம் அப்படிங்கிற பிரி பிரிவின்படி இது வந்து குற்றமாக கருதப்படுகிறது. இதுக்கு வந்து ஜெயில் தண்டனை, அதே போல் அபராதம் கூட விதிக்கப்படலாம். அடுத்து அஃபிடவிட் அப்படின்னா சுருக்கமாக சொன்னோம்னா சத்தியம் செய்து எழுத்து பூர்வமாக இருக்க கொடுக்கப்படுகிறத உறுதிமொழி, அதைத்தான் வந்து அஃபிடவிட் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து எங்கே பயன்படுத்தப்படும் அப்படின்னா கோர்ட், கவர்மெண்ட் ஆஃபீஸ். இது வந்து யார் சான்று செய்வார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நோட்டரி ஆர் ஓத் கமிஷனர் அவங்க வந்து சான்று செய்வார்கள். அதே போல் இந்த பொய் தகவல் கொடுத்தால் இதற்கு வந்து சட்ட தண்டனை உண்டு.